வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு ஏப்ரல் மாத 2023 எவ்வாறாக அமையுதுன்னு பார்க்கலாம். இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இந்த வருடம் தமிழ் வருடம் 15 நாளும் அடுத்த 15 நாள், அதாவது ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி 16ஆம் தேதிக்கு மேலே புது வருடமே வந்துடும். இது சோபகிருது வருடம் அப்படிங்கிற புது வருடம் இருக்கும். இது சுபகிருது. அதனால் இந்த ஏப்ரல் மாதம் மட்டும்தான் இந்த அம்சங்கள் உண்டு. அந்த அடிப்படையில் இந்த 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி ஏப்ரல் முடிய இருக்கிற கிரகநிலைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ கிரகநிலைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியன் ரெண்டு விதமாக, அதாவது மீனத்துலேயும் மேஷத்துலேயும் மாறி மாறி பிரவேசிக்கிறார். முதல் 15 நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் மீனத்துலேயும் அடுத்த 15 நாள் மேஷத்துலேயும் பிரவேசிக்க போகிறாரு. மேஷத்தில் பிரவேசிக்கிற சூரியன் போது வருடப்பிறப்பு அப்படின்னு ஒன்று வந்துடும். தமிழ் வருடப்பிறப்பு அப்படிங்கிறது வந்துடும். சனி பகவான் திருக்கணிதப்படி கும்பத்தில் தான் இருக்கிறாரு. 22ஆம் தேதி ஏப்ரல் முடிய குரு பகவானுடைய இருப்பிடமும் மீனத்தில் சொந்த வீட்டில் இருக்கிறாரு. 22ஆம் தேதி ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு பகவான் மேஷத்தில் வரப்போகிறாரு. ஆலயங்கள்லாம் குரு பெயர்ச்சி விழா எடுக்கிறாங்க. இப்போ இந்த மாதத்தில் தான் ஏப்ரலில் தான் குரு பெயர்ச்சி நடக்குது. ஸோ அது அந்த அடிப்படையில் குரு பெயர்ச்சியோடைய பலன்கள் தனியாக ஒரு வீடியோவாக கொடுப்போம். இப்போ இதில் என்ன ஆயிடுச்சு, இப்போ இந்த சூரியன் அதுக்கடுத்தது பெரிய கிரகம் அப்படின்னு இடத்துல மாதம் மாதம் மாறுறது. செவ்வாய் மாறுறாரு. செவ்வாய் மிதனத்தில் இருக்கிறாரு. ராகு பகவான் மேஷத்தில் இருக்கிறாரு. கேது பகவான் துலாத்தில் இருக்கிறாரு. சுக்கிரன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மேஷத்தில் இருக்கார். 6ஆம் தேதி ஏப்ரல் மாதத்துக்கு மேலே ரிஷபத்துக்கு வராரு. புதன் வந்து 16ஆம் தேதி மார்ச் முடிய மீனத்துலேயும் திரும்ப வந்து 31ஆம் தேதி முடியவே அவர் வந்து மேஷத்தில் இருக்கிறார். ஆக ஏறக்குறைய பார்க்கும்போது எல்லா கிரகங்களும் சொல்லியாச்சு. சந்திர பகவான் ஆயிலி நட்சத்திரத்தில் ஏப்ரல் 1ஆம் தேதி பிறக்கிறதுனால சந்திர பகவான் கடகத்தில் இருப்பார். ஸோ இப்படி உள்ள அமைப்புகளுக்கு 12 ராசிகளுக்கு எவ்வாறாக அமையிறதுன்னு பார்க்கலாம். 2023 ஏப்ரல் மாதம் கடகராசிக்கு எவ்வாறாக அமையுது. இந்த கடகராசின்னு எடுத்துக்கிட்டாலே புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம் 4 பாதங்கள், ஆயிலிய நட்சத்திரம் 4 பாதங்கள். இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பொதுவாகவே அவங்களுடைய யதார்த்தமான குணம் என்னவாக இருக்கும், அவங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்போ புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி உண்டு, கடகராசி உண்டு. மிதுன ராசிக்கு வேறு பலன், கடகராசிக்கு வேறு பலன். இப்போ கடகராசிக்கு அதிபதி பகவான் சந்திரன். அவர் எங்கே இருக்கிறாரு? அதாவது மாதம் பிறக்கும்பொழுது அவர் கடகத்தில் தான் இருக்கிறார், விசேஷம். இப்போ கடகராசிக்கு அதிபதி மாதம் பிறக்கும்போது அதில் இருக்கிற விஷயம். சரி, இப்போ புனர்பூசம் போன பிறகு பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி பகவான் சனி கடகராசிக்கு அஷ்டமத்தில் இருக்கிறார். சரி, அதுக்கடுத்து ஆயிலிய நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? ஆயிலிய நட்சத்திரத்துக்கு அதிபதி பகவான் நட்சத்திராதிபதி பகவான் புதன். ஆயிலிய நட்சத்திரம் தான் மாசமே பிறக்குது, விசேஷம்.
அப்போ புதன் நல்ல அனுகூலத்தில் இருக்கிறாரா? கண்டிப்பாக இருக்கிற 10ஆம் வீட்டில் இருக்கிறது விசேஷம். அதை மட்டும் இல்லாமல் இந்த அஷ்டம சனின்னு சொல்கிறாங்களே, இதனால் இருக்கக்கூடிய சிக்கல் வருமா அப்படின்னு கேட்டால் அஷ்டம சனி உண்மைதான், அது யாரும் மாற்ற முடியாது. அஷ்டம சனினால சிக்கல் வருமா அப்படின்னா ஒரே மாதத்தில் விட்டுறாரு. அதை படிப்படியான ஒரு சிக்கல்களை தொடர்ச்சியாக கொடுக்கும். அதற்கான ஒரு திட்டமிடல், அதற்கான வழிவகுத்தல் நம்மள்கிட்ட இருக்குது. இப்போ புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் அவர் குருதசையில் இப்போ பிறந்திருப்பார். இப்போ குருதசையில் பிறக்கிறார், புனர்பூசம் 4ஆம் மாதமாக இருந்தால் மட்டும்தான் அவர் கடகராசியாக இருப்பார். அப்போ சனி தசை ஒரு 19, இது ஒரு 2-3 வருஷம், இது 22, 22 17 39, 39 7 39 7 46 47 46 வயசுக்கு மேலே அவருக்கு சுக்கிரதசை வரும். இப்போ சுக்கிரதசை வந்தால் எப்படி இருக்கும்? சுக்கிரதசை அவ்வளோ அனுகூலத்தை கொடுக்குமா? எதிர்பார்க்கக்கூடியதை விட குறைவாக தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணும்? அப்போ அவங்களுடைய குழந்தைகளை பார்க்கணும். இப்போ புனர்பூச நட்சத்திரத்தில் ஒரு 50 வயது எட்டக்கூடியவர் ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு தன்னுடைய குழந்தைகள்னால, ஏன்னா புனர்பூச நட்சத்திரம் குரு பகவான் அதிபதி. அப்போ குரு பகவான் வந்து புத்திரக்காரகன், புத்திரக்காரகனாக இருக்கிறதுனால அவர் பெற்ற குழந்தையிலேருந்து அவர் வந்து பெனிஃபிட்டபிளாக அடையணும் அப்படின்னு ஒரு பக்கம் அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து பூச நட்சத்திரக்காரர்கள் பகவான் சனி அதிபதி, சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கிறார். இப்போ அவர் பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி தசை அப்படின்னா சனி தசை முடிஞ்சு அதுக்கடுத்து வந்து புதன் தசை முடிஞ்சு கேது தசை வந்து அவருடைய சூரிய தசை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம். இதெல்லாம் வந்து அனுகூலமாக இல்லையா அப்படின்னா சூரிய பகவான் இப்போ நல்ல நிலையில், குறிப்பாக 11ல் பிரமாதமாக இருக்க வேண்டிய 9ஆம் வீட்லையும் 10ஆம் வீட்லையும் சாதகமான நிலையில் இருக்கிறார். அப்போ 10ல் இருக்கக்கூடிய, அதாவது கடகராசிக்கு 10ஆம் வீடுங்கிறது வந்து குறிப்பாக மேஷம், மேஷத்துக்கு அதிபதி பகவான் செவ்வாய். அவர் ஏற்கனவே கடகத்துக்கு 12ஆம் வீட்டில் இருக்கிறார். இப்போ தொழிலில் இருக்கிற சில சிக்கல்கள் வரத்தான் செய்யும், சில இடையூறுகள் வரத்தான் செய்யும். அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதனால் பொருளாதாரத்தில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அவசியம். ஏன்னா அனுகூலமான கிரகங்கள்லாம் அனுகூலம் இல்லாத பொழுது, உதாரணத்துக்கு இப்போ வந்து குரு பகவான் பார்வை உங்களுக்கு 22ஆம் தேதி முடி இருக்குது அப்படின்னா குரு பகவான் 9ஆம் வீட்டில் ஓடிட்டே இருக்கணும். ஓடணும் 9ஆம் வீட்டில்னு சொல்லுவாங்க. அப்போ ஓடிட்டே இருப்பார். 10ஆம் வீட்டில் வரும்போது 10ல் வரும்போது அவருடைய பதவி, அவருக்கு பதவின்னா தொழில், வேறு ஒன்றும் கிடையாது. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன இருக்கும், வந்து அதில் இருக்கக்கூடிய சில விதமான இடையூறுகள் சிக்கல்கள் வரத்தான் செய்யும். அதை நம்ம ஃபேஸ் பண்ணித்தான் ஆகணும். இப்போ இதனால் நம்ம இயல்பாக செய்ய வேண்டிய எந்த தொழிலும் மாற்றணுமா? கண்டிப்பாக மாற்று. இயல்பாக செய்ய வேண்டிய தொழில் அப்படி வழக்கமாக போயிட்டே இருக்கும், பயப்படவே வேண்டாம். அந்த இயல்பாக செய்யக்கூடிய தொழிலில் இருக்கிற சிக்கலை விலகிறதுக்கு அவருக்கு இந்த கோல்சார ரீதியாக இருக்கக்கூடிய கிரகநிலைகள் சப்போர்ட் இல்லாத பட்சத்தில் அவருடைய ஜனஜாதத்துக்கு போகணும். இப்போ நம்ம திரும்ப ஒரு இடத்த சொல்லணும்னா, ஒரு பக்கம் ராசியை வச்சு சொல்கிறது கோல்சாரம், சூரியன் அடிப்படையாக வச்சு லக்னத்தை அடிப்படையாக வச்சு சொல்கிறது கிரகச்சாரம். இப்போ கிரகச்சாரம் அவசியமாக, கோல்சாரம் அவசியமாக? ரெண்டுமே அவசியம்தான். ஆனால் அதிகமான ஒரு முக்கியத்துவம் கிரகச்சாரத்துக்கு தான், அதாவது லக்ன ரீதியாக சொல்கிறதுக்கு தான். இப்போ அன்றாடம் நம்ம வந்து ராசி பலன் பார்க்குறது அதை பார்க்க முடியாது, கிரகச்சாரத்தை பார்க்க முடியாது. கிரகம்னா லக்னத்தை அடிப்படையாக வச்சு பார்க்க முடியாது, ராசி அடிப்படையாக வச்சு தான் பார்க்கணும். அப்போ ராசி அடிப்படையாக வச்சு பார்க்குறதுங்கிறது சந்திரனை பேஸ் பண்ணி, சந்திரனுங்கிறது வந்து ராசி அடிப்படைங்கிறது கோல்சாரம், கோள்களின் நகருதல் தான் கோல்சாரம். அப்போ கோல்சாரத்தை அடிப்படை பார்க்கும்பொழுது இப்போ கடகராசிக்கு அனுகூலமான நேரங்கள் சற்று குறைவு.
அனுகூலமற்ற நிலையில் தான் இருக்கீங்க. ஆகையினால கடகராசி கவனமாக தான் இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. யதார்த்தமாக சொல்லப்போனால் எந்த தொழிலையும் நீங்கள் வந்து ஒன்றும் பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அப்படி போயிட்டே இருக்கும். ஒரு பெரிய பூம், பெரிய எதிர்பார்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இல்லை. இது ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு என்னென்ன நடக்கணுமோ அதெல்லாம் நடந்துகிட்ருக்கும். நான் ஒரு வீடு கட்டலான் இருக்கேன், முடியாது. கட்டுற வீடை நிறைவேற்ற அது முடியாது. சரி, ஒரு பெரிய தொழிலில் வந்து முதலீடு செய்து அதை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு காத்துட்ருக்கேன், அதுக்கான தடைகள் இருக்கும். அந்த இன்வெஸ்ட் பண்ணுறதுல இருக்கக்கூடிய சிக்கலை நிவர்த்தி அடையணும். நம்ம நீண்ட நாளாக கொடுத்த பணங்கள் வரல, அது உடனே வந்துடுமா? ஏப்ரலில் வராது. அப்போ வராது அப்படிங்கும்போது எப்போ வரும் அப்படின்னா அடுத்த அடுத்த மாதங்கள் நீங்கள் பார்த்துட்டே இருக்கும்போது எப்போ உங்களுக்கு கிரகங்களுக்கு அனுகூலமாக வரும்பொழுது அப்போ நம்ம சொல்லுவோம். என்ன காரணம்னா, உங்களுக்கு இப்போ வந்து கடகலக்கணத்துக்கு யோகாதிபதினா பகவான் செவ்வாய் தான். கடகலக்கணம் அப்படின்னாலே செவ்வாய் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுல எல்லா ஜோசியரும் சொல்லுவாங்க. அப்போ கடக லக்னத்துக்கு கடக ராசிக்கு செவ்வாய் நல்லா இருக்கணுங்கிறது முடிவாயிடுச்சிங்களா? அப்போ முடிவாயிடுச்சு அப்படின்னா செவ்வாய் வந்து மிதுனத்தில் போயிட்டாருங்கிறதையும் ஒன்றும் மாற்ற முடியாது இல்லைங்களா? அப்போ மாற்ற முடியும். மிதுனத்தில் போகிறது அவ்வளோ விசேஷம் இல்லை, அதில் குறிப்பாக 12ல் போகிறது விசேஷம் இல்லை. அப்போ செவ்வாய் வந்து யோகாதிபதியும் திரும்ப தொழில்காரகனும் செவ்வாய் அங்கே போகும்பொழுது எப்படி நல்லாயிருக்கும்? நல்லா இருக்காது. இதெல்லாமே திருக்கணித பஞ்சாங்கப்படி நாங்கள் வந்து sani peyarchi முடிஞ்சு உங்களுக்கு sani peyarchi ஏற்கனவே கும்பத்தில் வந்தது அஷ்டமத்தில் வந்த பிறகு எப்படி நல்லாயிருக்கும்? ஆக கிட்டத்தட்ட ஒரு ஏறத்தாழ ஒரு அதிகமான கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இல்லை. ஒரு கிரகம் அனுகூலமாக இருக்குது, பகவான் ராகு 10ஆம் வீட்டில் விசேஷமாக இருக்கார், அது சிறப்பு. அதில் அந்நிய செலாவணிகள் சாதகமாக இருக்கும். வெளிநாட்டு உறவுகள்லேருந்து இருக்கிற நல்ல பெயர்கள் கிடைக்கும். வெளிநாட்டிலேருந்து இருக்கிற உறவுகள் நமக்கு நிலுவைகள் இதெல்லாம் வந்து அனுகூலத்தை தரும். கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிரகங்கள் அனுகூலம் இல்லாத பொழுது பகவான் ராகு நல்ல நிலையில், ராகு மாதிரி கொடுப்பவர்களை கெடுப்பவர்கள், ராகு பலம் பொருந்திய ஒரு கிரகம், சாயா கிரகமாக இருந்தாலும் கூட ராகு நல்ல நிலையில் செவ்வாய் வீட்டில் 10ஆம் வீட்டில் இருக்கிறது விசேஷம். ஆகையினால் அந்த ஒரு கிரகங்கள் பொது பொருளாதாரத்தில் உங்களுக்கு ஒரு விதத்தில் அவர் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கார். நிறைய சிக்கல்கள் இருந்தாலும் அந்த சிக்கல்கள் சூரியனை, அதாவது சூரியனை கண்ட பனி போல விலகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அமைப்புகள் ராகு பகவானால் உங்களுக்கு இருக்குது. மற்ற ஏனைய கிரகங்கள் அவ்வளோ அனுகூலம் இல்லை. ஆகையினால சில சிக்கல்கள் வந்து அந்த சிக்கல்கள்லேருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு ராகு உங்களுக்கு துணை பெறுகிறார். அதுக்கான உண்மை. ஏன்னா ராகு பகவான் அந்த அளவுக்கு ஒரு பெரிய விசேஷமாக, எப்படி சனி பகவான் சொல்கிறோமோ அதுமாரி அதற்கு சமமான பலம் பெற்ற ராகு பகவான் உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்கிறாரு, அது விசேஷம். ஆகையினால் பல காசை கொடுத்து கூட நீங்கள் அந்த காரியத்தை வெற்றி அடையத்துக்கான வாய்ப்புகள் கடகராசிக்கு உண்டு. ஆக கடகராசிக்காரர்களுக்கு நிறைய கலைத்துறையில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க, தொழில்துறையில் இருக்கிறவங்க கடகராசி, ஆளுமைத்தன்மை படைத்த கடகராசி, சேர்பர்சன் நம்ம சொல்லுவோம். இப்போ நல்ல பிரமாதமான பலன்கள். இப்போ இல்லத்தரசிகள் கணவன் மனைவி இருக்க ஒற்றுமைகள் நல்லாயிருக்கும். கல்வி நிலையில் இருக்க மாணவர்களுக்கு இது சின்ன சின்ன தடைகளை தாண்டி அவங்க வந்து அந்த அந்த அச்சீவ்மெண்ட்ஸ் அவங்க அடைஞ்சிருவாங்க.
வார்த்தையினால் இருக்கக்கூடிய விவாதங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. ஏன்னா வாக்குவாதங்கள் என்றைக்குமே வந்து தீர்வு தராது. அதனால் இருக்கக்கூடிய சில மனஸ்தாபங்களை தான் உருவாக்கும். அது இந்த காலகட்டம் கண்டிப்பாக நடக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மௌனம், அதாவது மௌனம் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு. மௌனம் சர்வார்த்த சாதகம்னு சொல்லுவோம். மௌனம் சர்வார்த்த சாதகம், எல்லாத்துக்கும் சாதகம். மௌனமாக போகிறதுங்கிறது கொஞ்சம் கடைப்பிடிங்க, அது உங்களுக்கு நல்ல பலனை தரும். ஆகையினால திரும்ப திரும்ப நம்ம வந்து கடகராசிக்கு என்ன சொல்கிறோன்னா, அனுகூலம் குறைவான ஒரு காலகட்டமாக ஏப்ரல் அமைகிறது. ஆகையினால நம்மளுடைய தெய்வ சிந்தனைகள் அதிகமாக இருக்கணும், பெரிய மகான்களை சந்திக்கணும். முடிந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க நம்ம ஏதாவது க்ஷேத்திராலயங்கள், குறிப்பாக நவக்கிரக க்ஷேத்திரங்கள்லாம் போகிறது ரொம்ப விசேஷம். முடிந்தால் போயிட்டு வாங்க, நல்ல சிறந்த பலனை கிடைக்கும், அதில் மாற்றமே கிடையாது. இது எல்லா 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் பொருந்தும். என்னென்ன பொருந்தும்? புனர்பூசம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம், ஆயிலை நட்சத்திரம் 3 காரம் கடகராசிக்காரர்கள் கடகராசிகள் போகணும். அப்போ அரசு துறை சார்ந்தவர்கள் ஏதாவது இப்போ வந்து எங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ண வாய்ப்பு இல்லை, அதனால் இருக்கிற பனிஷ்மெண்ட் தான் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, கல்வி நிலையிலேருந்து மாறுபட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து ஒரு வேலை வாய்ப்பு தேடி நம்ம போகணும் அப்படின்னா கிடைக்கிற வேலைக்கு போங்க, கிடைச்ச வேலையில் திருப்தி அடைங்க. இப்போதைக்கு ஒன்று அவ்வளவு சாதகமான நேரம் இல்லை. அதனால் வேலை வாய்ப்பில் இருக்கிற சிக்கல் இருக்குது. முடிந்த அளவுக்கு இந்த இதோடு இல்லாமல் உங்களுடைய ஜனதாயத்தையும் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ஜோதிடர் துணை புரிய நல்ல ஜோதிடரை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லி, கடகராசி என்பவர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் 16ஆம் தேதி மற்றும் 17ஆம் தேதி. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன கலர், அதாவது ஐவரின்னு சொல்லுவோம். அதிர்ஷ்டமான தெய்வம், அதிர்ஷ்டமான எண் 2 6. அதிர்ஷ்டமான தெய்வம் நியாயமாக இந்த கடகராசிக்கு முருகபெருமானும் செவ்வாயுடைய பலம் பொருந்திய அந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு பலம் தரனா செவ்வாய்க்கிழமையில முருகபெருமானை தரிசிக்கிறது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான ரத்தினம் நல்ல முத்து, நல் முத்தை போட்டு, அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய முத்து போட்டவங்க இன்னும் சொல்லப்போனால் ஜாதியில் சொன்னோம்னா ஒரிஜினல் நேச்சுரல் பேழை போடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க கடகராசி என்பவர்கள் இந்த காலகட்டம் போடும்பொழுது பலன்கள் ரெட்டிப்பாக இருக்கும். அதோட அவங்களுக்கு அந்த மனசில் இருக்கிற தைரியத்தை கொடுக்கும் என்று சொல்லி எல்லா விதமான இகபரங்களை சுகங்களும் இங்கே பெற வேண்டி வாழ்த்துக்கிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham TV சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.